வானதி சீரியல் அடுத்த ப்ரோமோல வெண்ணிலா விஜய் கிட்ட காவேரி தனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை பத்தி எல்லாமே சொல்லிடுறாங்க. ஆனா கவலைப்படாத விஜய், உன் வாழ்க்கையில நான் தலையிட மாட்டேன், நீ காவேரியை எவ்வளவு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியுது, காவேரியும் உன் மேல உயிரா இருக்கிறா, உங்க வாழ்க்கையில நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு விஜயை சமாதானப்படுத்தி காவேரியை பார்க்கறதுக்காக போறாங்க. பஸ் ஸ்டாப்ல காவேரி கொடைக்கானல் போறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப விஜய் அங்கே போய் இறங்குறாங்க. விஜய் பார்த்ததுமே காவேரி வேகமா அங்கிருந்து போக போறாங்க. ஆனா போக முடியாம அங்கேயே நிக்கிறத பார்த்துட்டு விஜய் ரொம்பவே கோவப்பட்டு என்னை விட்டுட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா பேசுறாங்க.
என்ன அடுத்து.
காவேரி பண்ணி கொடுத்த சத்தியத்தை நினைச்சு விஜய் ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அடுத்து வெண்ணிலாவும் காவேரி கிட்டையும் விஜய் கிட்டையும் வாழ்க்கையில நான் கண்டிப்பா வரமாட்டேன், நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க ரொம்ப உயிரா இருக்கிறீங்க, உங்களை பிரிக்கணும்னு நான் எப்பவும் நினைக்கவும் மாட்டேன், இதுக்கப்புறம் என்ன நினைச்சு நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க ரெண்டு பேருக்கும் பய சொல்லிட்டு போயிடறாங்க.
உங்க வாழ்க்கை.
விஜய் காவேரியும் ஹக் பண்ணி அழுகுறாங்க. அடுத்து விஜய் காவேரி கிட்ட இதுக்கப்புறம் உன்னை என்னால தனியா விட முடியாது, இப்பவே வா, உங்க அம்மா கிட்ட போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடலான்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிட்டு விஜய் அவங்களுடைய வீட்டுக்கே போறாங்க. காவேரி விஜய் சேர்ந்து வந்து நிக்கிறத பார்த்துட்டு காவேரியோட அம்மா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.